பள்ளிக் கல்வியை மேலும் பரவலாக்கவும், கற்றலை இனிமையாக்கவும், எல்லா குழந்தைகளும் பசியின்றி கல்வி அறிவு பெற்றிடவும் எந்த தியாகத்தையும் செய்திடுவோம் என முதலமைச்சர் அவர்கள் உன்னத நோக்கத்தை வரும் கல்வி ஆண்டு முதல் தமிழ்நாட்டில் உள்ள 30,122 அரசு தொடக்கப் பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் 18 லட்சம் மாணவர்கள் பயனடையும் வகையில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும்.
இரவு நேரத்திலுமே சாப்பிட்டார்களா என்ற ஒரு சந்தேகம் தான் எங்களுக்கு. காலையிலே எழும்பி அவங்களுக்கு உண்ண உணவு கிடைச்சிருக்காது. ஏன்னா பேரண்ட் அதுக்குள்ள நிலைமையில இல்லை. தினமும் விதவிதமான காய்கறிகளோட விதவிதமான உணவுகளை கொடுத்ததுனால நாங்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த திட்டத்தை கொண்டு வந்த எங்களுடைய முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் மோனிகா. நான் 4th standard படிக்கிறேன். உணவு திட்டம் போட்டாங்க. விதவிதமாக சமைச்சு போடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாப்பாடு. நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட சாப்பிட்றதுக்காண்டி டெய்லி வேக வேகமாக வந்துடுவேன் ஸ்கூலுக்கு கிளம்பி. விட்டுட்டு நான் கிளாஸ்க்குள்ளே வந்து நல்லா சந்தோஷமாக படிப்பேன்.
நான் 3வது படிக்கிறேன். இங்கே சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கு. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு.